ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு இன்றுடன் ஆறு ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி அன்று கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உட்பட நாட்டின் எட்டு இடங்களில் நடத்தப்பட்ட
தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பயங்கரவாத தாக்குதல்களில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததுடன் நானூற்று ஏழு பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் இடம்பெற்று இன்றுடன் ஆறு வருடங்கள் பூர்த்தியாகின்ற போதிலும் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை என்பதுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீதி கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று காலை விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தின் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வு இடம்பெற்றதோடு குறித்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். அத்தோடு குறித்த பகுதியில் இன்று நடைபவனி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிக்க வத்திக்கான் முடிவு செய்துள்ளதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவித்தார். கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயம் மற்றும் கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் ஏற்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் உயிரிழந்த நூற்று அறுபத்தேழு கத்தோலிக்கர்களையும் விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிக்க வத்திக்கான் முடிவு செய்துள்ளது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தினால் பாப்பரசர் பிரான்சிஸிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஆராதனையின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதே நேரம் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து அளவில் நாடளாவிய ரீதியாக உள்ள சகல வழிபாட்டு ஸ்தலங்களிலும் மணியோசை எழுப்பப்பட்டதுடன் இரண்டு நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
எண்ணற்ற அவலங்களோடு ஆறாத வடுக்களை சுமந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த உயிர்ப்பு ஞாயிறும் பொழுது நடைபெற்ற இந்த பெரும் அக்கிரமத்துக்கான நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும்.
இதேவேளை ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.